ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குற இந்த கோயில் பார்த்திங்கன்னா ஆற்காட்டில் தான் இருக்குது. ஆற்காட்டில் வந்து இப்போ காசி விஸ்வநாதர் ஆலயம் பார்த்தோம்ல, அதுக்கு பக்கத்தில் தான் இந்த கோயில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கனாக்கா புதுசாக கட்டின ஒரு கோயில். என்ன இங்கே ஸ்பெஷல்னால் வந்து அறுபத்தி அதாவது வந்து சித்தருங்க ஃபோட்டோ கூட இங்கே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா சிலையாக வடிச்சிருக்காங்க. பாருங்கள், இந்த சித்தருங்க வந்து அது ஒரு மரம் மாதிரி அமைச்சு மேலே வந்து எல்லா சித்தருடைய ஃபோட்டோங்களை சிலைகளை வந்து இங்கே வடிச்சிருக்காங்க. அதை தவிர்த்து பார்த்திங்கன்னா ஆத்தோரமாக இருக்குது இந்த கோயில் வந்து. இது புதுசாக கட்டின கோயில்னாலும் கொஞ்சம் நிசப்தமாக இருக்குது. இதுக்கு அருணாச்சல ஈஸ்வரர் ஆலயம், உண்ணாமலை தாயார்னு வச்சுருக்காங்க. இந்த கோயில் பார்த்திங்கன்னா புதுசாக கட்டி கும்பாபிஷேகம் பண்ணியிருந்தாலும் வந்து ரொம்ப ஒரு அமைதியான சூழல் தான் இருக்குது. ஆத்தோரமாக இருக்குது. வந்து மக்கள் கூட்டம் அதிகமாக இல்லைனாலும் இடம் வந்து ரொம்ப ஒரு நிசப்தமான இடமா இருக்குது. அதனுடைய உள்புற அமைப்பு தான் இப்போ நம்ம பார்த்துன்னுக்கிறோமோ. ஆற்காட்டில் டெல்லி கேட்டு பக்கத்தில் தான் இந்த கோயில் இருக்குது. பாருங்க, சித்தரங்கெல்லாம் வந்து சிலையாக ஒவ்வொருத்தருடைய உருவ அமைப்பும் ரொம்ப நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. இங்கே அம்மனுக்கு தனி சந்நிதி, நால்வர் சிலை, அப்புறமேட்டுக்கா சப்த ரிஷிகள், வள்ளலார். பார்த்தீங்கன்னா சுற்றுலும் வந்து நல்ல மரங்கள். கோயில் புதுசாக இருந்தாலும் நல்ல உயிரோட்டத்தெல்லாம் இருக்குது கோயில். நீங்கள் க கண்டிப்பாக ஆற்காடு வந்தீங்கன்னா இந்த கோயிலை பார்க்கலாம். இது வந்து கோயிலோட சுற்றுப்புற அமைப்பு.
கோயிலில் பூஜை முடிஞ்சிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் நான் முடிஞ்ச அளவுக்கு இங்கே அருணாச்சல ஈஸ்வரரை நான் வீடியோ எடுத்திருக்கேன், பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்கார். இப்போவாச்சும் ஆற்காடு நீங்கள் வந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும். நன்றி.